Hare Krishna.
Okay, Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. இந்த ஜெகநாதட்ட தேர் நடக்க போகுது, ஸ்நான யாத்திரை நடந்தது. நிறைய ஜெகநாதட்ட கதைகள் இப்போ போற இடம். அவற்றை ஜெகநாத மகா பிரசாதம், இந்த பிரசாதம் ஏன் இவ்வளவு முக்கியம்னு நாங்க பிரசாதத்தை பற்றி நிறைய கதைக்கிறோம் இல்லை. அந்த ஜெகநாதட்ட பிரசாதத்தை பற்றி இப்ப 10 நிமிஷம் சொல்றேன். என்ன, ஒரு சமயம் வைகுண்டத்துல நாரதர் போய் லட்சுமி தேவியை கேட்கிறா, எனக்கு ஒரு வரம் தரவோணும் வரம் தரவோணும் நீங்கள் என்ன. அப்ப என்ன வரம் கேட்கிறேன்னு இவர் கேட்கிறார், பகவான் நாராயணர் சாப்பிட்ட மிச்ச பிரசாதம் எனக்கு வேணுமெண்டு. அப்ப நாராயணர்ட்ட கட்டளை என்ன, ஒருத்தருக்கும் தன் பிரசாதம் கொடுக்கக்கூடாதுன்ற கட்டளை. அப்ப அதால அந்த பிரசாதம் அவவால கொடுக்க முடியாது. ஆனா இவர் வற்புறுத்துறார், தனக்கு நீ அதை தருவோணும் தருவோணுமெண்டு லட்சுமி தேவிட்ட. ஆனா அவ பதிய மீறி நாராயணரை மீறி அவ கொடுக்க முடியாது, இஞ்சால பிரசாதம் கொடுக்க முடியாது. அப்ப இவர் வலுக்கட்டாமக்காக்கு ஓகே பாக்குறேன்னு நாரதருக்கு சொல்லிட்டு, அப்ப கிருஷ்ண நாராயணருக்கு பிரசாதம் எல்லாமே செய்து பரிமாறி கொண்டிருக்கிறார் லட்சுமி தேவி. அந்த மாதிரி பரிமாற, ஆனாலும் அவன் முகத்துல ஒரு வாட்டம் தெரியுது. அப்ப நாராயணர் கேட்கிறாரு, நீ இவ்வளவு எல்லாமே பரிமாறா இருந்தாலும் என்னத்துக்காக உன் முகத்தில் ஒரு வாட்டம் இருக்குன்னு லட்சுமியிட நாராயணர் கேட்கிறார். அப்ப லட்சுமி தேவி சொல்றா, தனக்கு இதுதான் பிரச்சனை, நாரதர் வந்து உங்களோட பிரசாதம் மிச்ச பிரசாதம் ஒரு துளி கண்டாலும் தர சொல்லி கேட்கிறார், ஆனா நான் கொடுக்க முடியாது, நீங்க யாருக்குமே கொடுக்க கூடாதுன்னு நீங்க சொல்லி இருக்கிறீர்கள், அப்ப உங்களோட விருப்பம் இல்லாம என்னால கொடுக்க முடியாதுன்னு அவ சொல்றா. அப்ப சொல்ல அவர் சொல்றார், ஓகே இன்றைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் தான் அங்கால பாக்குற மாதிரி பாக்க, நீ தனக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தனக்கு தெரியாமையே நீ கொஞ்சம் கூட அவர் உத்தரவிட்டார். அப்ப இவருக்கு நல்ல சந்தோஷம். அப்ப என்னண்டு மீட் பண்ணும். அப்ப பிரசாதம் இதை கொடுக்க சொன்னோன்னும் அவருக்கு நல்ல சந்தோஷம். நாராயணருக்கு எல்லாம் பரிமாறிக்கிட்டு அப்படியே இவருக்கு அவர் அங்கால பார்க்க நாரதருக்கு ஒரு கொஞ்சம் பிரசாதம் கொடுத்தாச்சு. நாரதர் என்ன செய்யறாரு, அதை சாப்பிட்டுட்டு தம்புராவே எடுத்து சும்மாவே நாராயணரோட பாட்டு பாடிக்கொண்டு திரிகிறவருக்கு அவற்றை பிரசாதத்தை ருச்ச உண்ணம் கால் கைநிலத்துல இல்ல நிக்குது இல்லை, அவர் தம்புராவையும் பாய்ச்சி கொண்டு பகவானை பற்றி பாடி பாடி எங்க போட்டார், கைலாயத்துக்கு போட்டார். கைலாயத்துக்கு போட்டா சிவபெருமான் கேட்கிறாரா, நீ உண்மையில நீ பாடி ஆடுற நீ, ஆனா இன்றைக்கு நீ இவ்வளவு ஆனந்தமா இருக்கிறிய, உன்னை மறந்த நிலையில என்ன காரணம் என்று சிவபெருமான் கேட்கிறார். பின்ன இவர் சொல்றார், தான் நாங்க நாராயண பிரசாதத்தை நான் சாப்பிட்டுட்டேன். இப்ப அவர் சொல்றாரு, யாருக்குமே கிடையாது, எவ்வளவு பேர் முனிவர்கள் யோகிகள் எல்லாருமே தவம் இருந்து கூட இந்த பிரசாதம் யாருக்குமே கிடையாது, உனக்கு எப்படி கிடைச்சேன்டா, நீ பெரியோரு பாக்கியவான், உன்னை நல்ல அதிர்ஷ்டம் என்று சொல்லி போட்டு, ஆமா நீ எனக்கு தரையில தானே, நீ எனக்கு தான் பிரசாதம் கொண்டு வந்த நீ சிவபெருமான் கேட்கிறார் நாரதர்கிட்ட. இவர் நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டேனே என்றுட்டு கைவிரல்ல பாக்குறாரு. அவர்கிட்ட நிகத்துல ஒரு துளி ஓட்டுப்பட்டு இருக்கு கொஞ்சம் நாரதர் நிகத்துல. அப்ப நாரதர் என்ன தன் கை விரலையே சிவபெருமான் வாய்க்குள்ள வச்சுட்டார், அதுல இருக்கிறத நீ எடுன்னு சொல்லி. பாருங்க எவ்வளவு அன்பு பரிமாற்றம் அங்க நடக்கணும். அப்ப சிவபெருமான் அந்த வாய்க்குள்ள அந்த ஒரு சொட்டு பிரசாதம் போகணும்னா கூத்தாடுறாரு கூத்தாடுறாரு. அந்த ஊழிக்காலம் வரைக்க அவற்றை தாண்டவம் தொத்துற தாண்டவமாட வரல, அந்த தாண்டவமாடைக்க உலகமே அழியும் சிவபெருமான் தாண்டவமாடைக்க.
அந்த ஆட்டம் ஆடுறார். அப்ப எல்லாருமே பயந்து, ஏன் சோர்மான் இந்த அழிவு காலம் பெரிய இல்லையே, என்ன காலம் மாறி வந்துட்டா, இவர் இப்படி ஆடுறதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை, ஏன் இந்த தாண்டவம் ஆடுறாருன்னு இணைச்சு கொண்டு போய் பார்வதிகிட்ட முறையிடின. பார்வதி அப்படி நடக்குதோன்னு கேட்டுட்டு பார்வதி வாரா. வந்து பார்த்தா சோர்மான கட்டுப்படுத்த இல்லாம இருக்கு. பின்ன இவ கேட்கிறா, என்னத்துக்காக நீங்க இப்படி ஆடுறீங்கள், என்ன நடந்தது, விளக்கத்தை சொல்லுங்க, உலகமே அழிய போகுது, ஆட்டத்தை நிப்பாட்டுங்க, என்ன நடந்ததுன்னு பார்வதி கேட்கிறா. இவர் சொல்றார், தான் ஒரு கொஞ்சம் பிரசாதம் நாரதர் காட்டி நாரதர்கிட்ட ஒரு கொஞ்சம் பகவான் பிரசாதத்தை தந்து நான் சாப்பிட்டேன். ஓகே, இவ வந்தது கோபம், உடல்லே நீ பாதி நான் பாதி, நீ எனக்கு தராம என்னன்னு பிரசாதம் சாப்பிட்ட, பகவான் பிரசாதத்தை எனக்கு நீ தரையில்லையாண்டு அடுத்தது இவாக்கு வந்தது கோபம். வந்தா சிவபெருமான் தாண்டவம் ஆடினார் உலக அழிக்க, இவ எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டா, காத்துகள் அடிக்கிற எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டா. அவ்வளவு கோபம், கண்ணெல்லாம் அப்படி பார்க்க முடியாத கோபம் பார்வதிக்கு, இவர் வந்து பிரசாதம் கொடுக்க இல்லையான்னு. அப்ப பிரம்மா கிட்ட போய் மற்ற தேவர்கள் முறை சொல்ல, பிரம்மா போய் நாராயணருக்கு சொல்ல, இவ்வளவு பிரச்சனை அங்க நடந்து கொண்டிருக்கு இந்த பிரசாதத்தால, என்ன செய்யறது, பார்வதியை சமாதானப்படுத்துவோம் சொல்ல நாராயணர் நானே போறேன் பார்வதிட்டேன்னுட்டு கைலாயத்துக்கு நாரதரே வந்தேன். நான் பகவானே வந்துட்டேன். வந்து கேட்கிறாரு, என்னத்துக்கு இவ்வளவு ஆட்டம் ஆடுறீங்கன்னா? அவங்க சொல்றா, உங்களோட பிரசாதம் இந்த குழந்தைகளை எல்லாருக்குமே சேர வேணும். குழந்தைகள் என்ன, அவதான் இந்த பௌதிக உலகத்துக்கு தாய் வந்து பார்வதி தான். அப்ப எந்த குழந்தைகள் ஒருவருக்குமே இந்த பிரசாதம் போகல, தனியா அவர் சாப்பிட்டார். என்ற குழந்தைகள் எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த பிரசாதம் சேர வேணுமென்று அவ கேட்கிறா, நீங்கள் அதுக்கு வழி செய்யணுமென்று. அதுக்கு அப்ப பகவான் சொல்றார், நீ கவலைப்படாத, நான் இந்த கலியுகம் வரைக்கும் ஜெகநாத ரூபத்துல ஜெகநாத்பூரில் இங்க நான் வருவேன். அந்த நேரம் எனக்கு படைக்கிற பிரசாதம் எல்லாம். அப்ப என்ன நடக்குன்னு சொன்னா, சோர்மான் வந்து இவர் கொடுக்க இல்லையா பார்வதிக்கு அவ்வளவு கோபம் சோர்மான்ல, அவ சந்தோஷப்படுற. இவர் என்ன சொல்றார், நீ கவலைப்படாத, நான் இந்த உருவம் எடுத்து வருவேன், அங்க படைக்கிற பிரசாதம் எனக்கு படைச்சு உனக்கு படைச்சுதான் மற்ற கோயில் எல்லாத்துக்குமே போகும். நீ விமலா என்ற பேரில அந்த இடத்துல இருப்ப. பார்வதி விமலா என்ற பேர்ல இருக்கிறா, கோயில்ல இருக்கிறா, அங்கால அடுத்த ஒரு சன்னதி பக்கத்துல இருக்கா, அதுல இருக்கிறா. அப்ப ஜெகநாதருக்கு படைக்கிற பிரசாதம் எல்லாம் விமலாக்கு படைக்கப்படும். விமலாக்கு படைச்சாதான் அது மகா பிரசாதம். பாருங்க ஜெகநாத்புரியில இந்த ஒரு அதிசயம். அப்ப அவாக்கு படைச்சு போட்டுதான் எல்லா கோயிலுமே படப்படும். அது மட்டும் இல்ல, சிவனுக்கு உள்ளுக்கு இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை. உனக்கு பிரசாதம் தெரியல தானே சோர்மான், அதால சோர்மான் உள்ளுக்கு இருக்க மாட்டார், இந்த சன்னதிக்குள்ள இருக்க மாட்டார், அவர் வெளியில தான் இருப்பார். நீ உள்ளுக்கு இருப்பார். விமலா பிரசாதம் அவ பேர்ல அவங்க இருப்பா. அப்ப அவன்ற வேண்டுகோளின் படிதான் அந்த ஜெகநாத் பூரியில அவருக்கு படைக்கிற பிரசாதம் எல்லாம் அவருக்கு படைச்சு மற்ற கோயில படைச்சு போறவை எல்லாருமே அந்த பிரசாதம் அனுபவிக்கக்கூடியது அங்க இருக்குன்னு சொன்னா இதுதான் காரணம். இதுக்கு முதல் பகவான் பிரசாதம் யாருக்குமே கிடையாது. அப்ப அவர் இப்ப ஜெகநாதருக்கு கோயில்ல போனோம்னு சொன்னா அங்க நிறைய பிரசாதம் எல்லாருக்குமே கிடைக்கும். பகவானுக்கு படைக்கிற பிரசாதம் அங்க எல்லாரும் கிடைக்கும். அந்த பகவான் இந்த கலியுகத்திலே அந்த ஜெகநாத ரூபத்திலே அங்க இருக்கிறார். அந்த ஜெகநாத ரூபம் பெற வேண்டி வந்ததுக்கும் காரணம், அந்த கதையை சொல்லட்டா அப்படியே இதோட தொடர்பு கதை தான். அப்ப அந்த உருவம் இப்ப நீங்கள் நினைப்பீங்களே, வேற அங்கால இப்ப வச்சிருக்கிற ஜெகநாதர் ஏன் அந்த அறகுற ரூபத்துல இருக்கிறார், ஏன் முழுசா இல்ல ரெண்டு யோசிச்சிருக்கிறீங்களா எல்லாரும்? அந்த உருவம் பார்க்க அப்படியே இருக்கண்டு. அவரை பற்றி ஒரு சமயம் துவாரகையில வந்து
நாரதராதேன்னு அவரு சொல்லி உருகி அப்படின்வாங்க.
பாருங்க பார். அப்ப துவாரகையில வந்து ராணியல் 16,000 ராணிகளும் என்ன செய்யணையாம், பகவானுக்கு அப்படி சேவை செய்யின, கிருஷ்ணருக்கு அவ்வளவு சேவை செய்தும் அவருக்கு அந்த ஒரு மனதில கவலை, விருந்தாவனத்து கோபியர்களை இணைச்சு இணைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த 16,000 ராணிகளுக்கும் கவலை, நாங்கள் வடிவா பார்த்துமே இவர் இப்படி மனதில கவலைப்படுறார், ஏன் கவலைப்படுறாருன்னு யோசிச்சு கொண்டிருக்க அந்த சமயம் பலராமட்டி அம்மா ரோகிணி துவாரகைக்கு போயிருக்கிறா. துவாரகையில அவ இருக்கிறா. அப்ப இவ நினைச்சின இது துவாரகையில ரோகிணி மாதாட்ட கேட்டா தான் விருந்தாவனத்துல என்ன நடந்ததுன்றதை அறிய முடியும். கிருஷ்ணர்ட்ட லீலையால ஏன் கோபியருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்றது அவர்கிட்ட தான் அறிய முடியும் என்று அவர்கிட்ட கேட்கிறேன். அப்ப அவர்கிட்ட கேட்க அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணரும் பலராமரும் வந்து சுதாமா மண்டபத்துக்கு அவை ஆலோசனைகள் நடத்த அங்க துவாரகையில சுதாமா மண்டபத்துக்கு போயிட்டு அப்ப என்ன செய்யறா ரோகிணி அம்மா, சுபத்திராவை அந்த வாசல்ல கதவு வாசல்ல நீ கையை இப்படியே விரிச்சபடி கதவு வாசல்ல நீ காவல், கிருஷ்ணர் பலராமர் வந்தா நீ எனக்கு சொல்லு, அவைய பற்றி நான் கதைக்கிறத அவைக்கு கேட்க வேண்டாம், அவைய கதையை கேட்கிறாது அவ்வளவு மகிமையான கதை, அதை கேட்கறதுக்கு கிருஷ்ண பலராமர் வேண்டாம், அவ வெளியினோன்னு பார்த்து சொல்லி நீ கதவு வாசல்ல என்ன சுபத்திரா விட்டாச்சு தங்கச்சியார. இவ கையை எப்படி வச்சோன்னு கதவு வாசல்ல நிக்கிறா. உள்ளுக்கு கிருஷ்ணரை பற்றி அவர் சின்ன அங்க கோகுலத்துல விருந்தாவனத்துல அவர் செய்த லீலைகள், கோபியர் எப்படி அவரோட அவ்வளவு அன்பு பரிமாற்றம் நடந்தது, அவற்றை சின்ன வயது கதையெல்லாம் ரோகிணி மாதா அந்த 1000 நாவை கொண்டு விவரிச்ச மாதிரி ரோகிணி மாதா விவரிக்கிறாவாம் அந்த கதையை. அந்த கதையும் 16,000 ராணிகளும் அவ்வளவு மனமுருகி கேட்டுக்கொண்டிருக்கிற கதையை. இதே நேரம் சுபத்ரா அம்மாவும் அதே கதையை கேட்கிறா, கிருஷ்ண பலராமர் என்ன என்ன செய்து வேண்டி. இவ அப்ப துவாரையில தானே சுபத்ரா இருந்தது. இவ கேட்க கேட்க தன்னை மறந்து அவக்கு கையை முழுகு போய் கண் பெருசாகி அவ தன்னை மறந்து இவ கேட்டுக்கொண்டிருக்கிற தமையனாக்கட கதையை. இவ ஏன் இப்படி? அப்ப இவைக்கு கிருஷ்ணா பலராமாக்கு சுதாம மண்டபத்துல இருக்க புரிஞ்சிட்டினான் தங்களை பற்றி கதை இங்க போய் கொண்டிருக்கன்னு பகவான் அறிஞ்சிட்டார். உடனும் பலராமரும் கிருஷ்ணரும் வந்தா சுபத்ரா காவலுக்கு நின்றவவே தான் என்ன மறந்து போய் நிக்க, அவக்கு பக்கத்துல இவ ரெண்டு பேரும் நின்றுட்டேன். கிருஷ்ணரும் பலராமரும் நின்று தங்கட கதையே தாங்களே கேட்கினேன். அப்ப அவைக்கு இந்த கதையை அவ கேட்க அவைக்கு கை எல்லாம் முடுங்கி கால் எல்லாம் முடுங்கி கண் பெருசாகி இப்படி ஒரு உருவத்துக்கு வந்துட்டினேன். இந்த உருவத்துல தங்கட கதையை கேட்டு அவ வரைக்கும் நாரதர் வார. நாரதர் வந்து என்ன செய்யறார், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இந்த உருவத்தை கண்டு கொண்டேன் என்று நாரதர் சொன்னார். அப்பதான் இவ கேட்டுட்டுது, இவ திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துட்டினேன். அப்ப அவர் கேட்கிறார் நாரதர், நீங்கள் இதே உருவத்துல ஏன் இருந்து காட்சி கொடுக்க கூடாது, என்னுடைய ஆசை இந்த உருவத்துல நீங்கள் உலக மக்கள் எல்லாரும் ஜீவராசிகளுக்கும் காட்சி கொடுக்கணும் என்று நாரதருடைய ஆசை. இது துவாரகையில நடந்தது. அப்ப அவர் என்ன செய்யறார், பேருந்து வந்து இந்திரஜும்மம், இது கொஞ்சம் தொடருது கதை.
இந்திரஜும்ன மகாராஜ் வந்து அவருக்கு வந்து பகவானை பார்க்கணுமென்ற ஆசையெல்லாம் இருக்குது. அப்ப பகவானை பார்க்கறதுக்கு, பகவானை பற்றி கதைகளை கேட்கறதுக்கு ஆசைப்படுறார். ஆசைப்படைக்க ஒரு பிராமணர்கிட்ட இருந்து தான் பகவானை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுமென்ற ஆசைப்படைக்க பிராமணர் சொல்றார், அது அந்த ஜெகநாத் பூரி வந்து பிரளயம் வந்து அழிஞ்சு போய்க்க கூட அந்த இடம் அழியாம இருந்தது, அது வேதத்திலேயே புரியாத இடமாக இருக்குதுன்னு சொல்லி பிரம்மா இவையிலெல்லாம் சொல்லி அந்த இடத்தை பார்க்கறதுக்கு இவர் வந்து இந்திரஜும் மகாராஜின் மந்திரியா அனுப்புறார், வித்யாபதியா அனுப்புறார். அப்ப அவர் பார்க்க போறார் பெரிய பரிவாரங்களோட. அவர் போய் அங்க அந்த கிருஷ்ணன் நீலாஞ்சல மலையில கிருஷ்ணர் இருக்கிறார், நீலமாதவன் என்ற பேர்ல இருக்கிறார் என்று பார்க்க போயினார். ஆனா அந்த காட்டுக்குள்ள இருக்குது, இவளால போய் பார்க்க முடியாது. அந்த நீலமாதவனை தரிசிக்கிற வந்து ஒரு காட்டுவாசி. அப்ப அந்த காட்டுவாசின்ற வீட்டை போனார். ஆனா அந்த காட்டுவாசி இவரை கூட்டிக் கொண்டே போகல அவரை காட்ட. இப்ப இவரே நேரார் வித்யாபதி அவன் காட்டுவாசின்ற வீட்டையே இருந்து அவர் போய் ஒவ்வொரு நாளும் அந்த காட்டுவாசி நீலமாதவனுக்கு தரிசனம் பூசையல் செய்து அங்க அந்த பிரசாதம் தேவர்கள் எல்லாமே கொண்டு வந்து பிரசாதம் வைக்கிறான். பிரம்மாவில இருந்து எல்லா தேவர்களும் அந்த இடத்துக்கு வாரது. அப்ப அந்த பிரசாதங்கள் பூ மாலைகள் எல்லாம் பேர் வீட்டுக்கு கொண்டு வந்தா அது கம கம கண்டு மணக்குமாம், அவ்வளவு வாசனையோட இருக்குமாம். அப்ப வித்யாபதிக்கு இன்னும் ஆர்வம் கொடுத்து போய் நீலா கிருஷ்ணரை தரிசிக்க வேணுமாம். ஆனா அவர் காட்டுறாரு இல்ல. இவர் என்ன செய்யறாரு, அங்க இருந்து அந்த காட்டுவாசின்ற மகளையே கல்யாணம் செய்து கல்யாணம் கட்டி கொஞ்ச நாள் இருந்து அதுக்கு பிறகுதான் ஒரு மாதிரி பார்க்க கூட்டி கொண்டு போனா இவருக்கு கண்ணை கட்டித்தான் வித்யாபதிக்கு அந்த இடத்தை காட்ட கூட்டி கொண்டு போனா நீலாஞ்சல மலையில. அப்ப இவர் என்ன செய்யறார், கொஞ்சம் கடுகு எடுத்து கொண்டு போறார். அப்ப இவர் என்ன கண்ணை கட்டி போனாலும் அந்த கடுகை போட்டு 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 போடுவார் அந்த இடத்துக்கு. அங்க போனா அந்த இடத்துல நீலமாதவன் இருக்கிறார். ஆனா இவர் போய் பார்த்து அந்த மரத்துக்கு கீழே ஒரு ஆலமரம் இருக்கு, ஆல விருட்சம், அதுக்கு கீழே இருந்த அந்த ரோகிணி குண்டம் இருக்கு, அதுல குளிச்சு நீலமாதவனை தரிசித்து அந்த ஆலமரத்துக்கு கீழே இருக்கிறார். அதுல இருந்தா இப்ப இந்த இறப்பு பிறப்பே கிடையாது. அப்படி ஒரு புண்ணியமான இடம் அந்த இடம். இருந்துட்டு வர தன்னை வந்து இவர் அனுப்பினவர் அவர்கிட்ட வந்து பிரத்யும்ன மகாராஜிட்ட சொல்லுவோமே, நான் இவரை பார்த்துட்டேன்னு இவரை கூட்டி கொண்டு போகணும் இந்த மன்னனை. இங்க வந்து இவர்கிட்ட சொல்லி இவரை கூட்டி கொண்டு போய் இவர் அந்த மன்னன் பார்க்க போகிடையில நீலமாதவன் மண்ணுக்கு மறைஞ்சிட்டார். மறைஞ்சவனும் அவர் சரியா கவலைப்படுறார். அசரீதி வருது, நீ கவலைப்படாத, நான் மரக்கட்ட ரூபத்துல வருவன், நீ அந்த மரக்கட்ட ரூபத்துல பேர்ந்து உருவம் செய்து நீ வழிபடலாம், நீ வீட்டுக்கு போன்னு சொல்லப்படுது. அவர் அந்த மரக்கட்டை கடல்ல மிதந்து வருது, மூன்று பெரிய மரக்கட்டை மிதந்து வருது. அந்த மரக்கட்டையை எடுத்து கொண்டு வந்தா அதை உருவமாக்குறதுக்கு சிப்பி தேவையே, அதை உருவமாக்கணும் அந்த மரக்கட்டையை. அந்த மரக்கட்டையை உருவமாக்குறதுக்கு யார் வந்த விஸ்வகர்மன் பேர்ல வாரது கிருஷ்ணரே தானாம். ஒரு வயது போன ரூபத்துல விஸ்வகர்மன் பேர்ல அந்த உருவத்தை செய்ய வார வந்து அந்த மன்னனுக்கு சொல்லியாச்சுது, நான் 21 நாள் இது செய்து முடிக்க நாள் செல்லும், அந்த 21 நாளும் கதவு துறக்கக்கூடாது, கதவு துறந்தா நான் விட்டுட்டு மறைஞ்சிருவேன் என்று அவர் சொல்றார். அப்ப ஓமன்று சொல்லிட்டு அவரும் அந்த அரசனும் மனைவியும் கதவை சாத்திட்டு இவ போட்டின்னு அவர்கிட்ட மனைவி வந்து குண்டு அவ என்ன சொல்றா, ராணி வந்து கண்ணால அந்த 20 நாளாகுது அந்த என்னன்னா இந்த அரசர் போய் ஒரு நாளும் கதவுல காதை வச்சு வச்சு கேட்பார், அந்த உளிச்சத்தம் கேட்குது ஒன்று.
அப்ப சத்தம் கேட்க இல்லை. அப்ப ராணி சொல்றா, சத்தமே கேட்க இல்லை, வயது போனவர் தானே, இறந்துட்டாரோ, ஏதோ நடந்திருக்கலாம் என்ன மன்னர் சொல்றார். அவர் 21 நாள் சொன்னவர் துறக்க கூடாதுன்னா அப்ப என்னென்று துறக்கிறது என்று இவர் மன்னர் யோசிக்க, ராணி சொல்றா துறந்து பார்க்க சொல்லி இவர் போறார், துறக்கிறார். அப்ப அவர் மறைஞ்சிட்டாரு. இதை செய்த உருவம் செய்தவர் அவர் மறைஞ்சிட்டார். இந்த உருவம் அறகுறையா இருக்குது. அப்ப இந்த உருவம் அறகுறையா இருக்குதே என்று இவர் சரியா கவலைப்பட்டு அழுகிறார். எப்படி நான் இவைய பூசை செய்யலாம், இவைக்கு எப்படி உடுப்பு போடலாம், ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்புறம் ஒரு அசரீதி கேக்குது, நான் இந்த உருவத்திலேயே தான் நான் காட்சி கொடுப்பேன், நீ எல்லா அலங்காரமும் எனக்கு செய்து என்னை வழிமுறைப்படி பூஜிக்க சொல்லி மன்னனுக்கு உத்தரவிட்டாச்சு. அதே தான் அந்த உருவத்துல இருக்கிறார். ஆற்ற விருப்பம் அது. நாரதர் இந்த உருவத்தை தானே முதல் கண்டார், நாரதற்ற விருப்பம் அது. அப்ப இவருக்கு அசரீதி வந்துட்டு இந்த உருவத்தை நீ இந்த உருவத்துல இருக்கிற நீ எல்லாமே வடிவ பூசை புனக்காரம் செய், ஆனா பிரம்மா வந்துதான் பூசை செய்து வைக்கணும், பிரம்மா கூட்டி வந்துதான் நீ பூசை செய்ய வேணுமாண்டு. அது பெரிய கதை. அப்ப பிரம்மாவை போய் கூட்டி வந்து பிரம்மா ஒரு நரசிம்மரை கொண்டு வந்து யாகம் செய்துதான் இவரை ஜெகநாதரை வழிபடுது. அந்த பிரம்மா கொண்ட நரசிம்மர் அந்த யாகத்தில இருந்து வந்த நரசிம்மர் அந்த கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிறார். பிரம்மா கொண்ட அந்த யாகத்தில இருந்து வந்த நரசிம்மர், அந்த ஆக்குரமா வந்த நரசிம்மர், அவருக்கு பயந்தேசனம் அவர் அங்க இன்னொரு இடத்துல வச்சிருக்க அந்த நரசிம்மரை. இப்ப இது சாதாரணமான ஜெகநாதர் இல்ல, இது எல்லாமே பகவான் திட்டப்படிதான் இந்த உருவத்துல வந்தது. பிரம்மா வந்து பிரதிஷ்டை செய்தது எல்லாமே பகவான் தான் இந்த லீலையை ஆடினது. அவற்ற திட்டம் தான் அது நடந்து கொண்டிருக்குது. அவற்ற திட்டப்படிதான் இந்த உருவத்துல வந்தார். அதால இவர் ஒரு அறகுறவான உருவம் என்று நாங்க நினைக்க கூடாது. ஜெகநாதர் ஜெகத்துக்கே நாதர், ஜெகமண்டா உலகம், உலகத்துக்கே நாதர் பகவான் தான் இந்த உருவத்துல கலியுகத்துல வந்தார்.
ம்.
இதை பிரபுபாதா தான் அறிமுகப்படுத்தினார் எல்லா இடம். அமெரிக்காவுக்கு பிரபுபாதா வந்து அங்க வந்துட்டு அவர் என்ன செய்யறார், இந்த ஜெகநாதரை பற்றி சொல்வார், மற்றவைக்கு இதில் பற்றி தெரியாதானே. அப்போ ஒரு அங்க அந்த ஒரு மாதாச்சி வந்து ஆரம்பமா ஒரு கடைக்கு போறா. அவ ஒரு ஜெகநாதர் சின்ன பொம்மை இருக்கா, அவ வேண்டி கொண்டு வரா, அவக்கு தெரியா ஜெகநாதர். நான் ஒரு பொம்மை வேண்டாம் பிரபுபாதா பாருங்க ஒண்ணு கொண்டு வந்து காட்ட. பிரபுபாதா காட்டாரு, இது எங்க வேண்டி நீ தான் ஜெகநாதர், இவரோட சுபத்ரா பலராம் இருந்திருப்பினி எங்க ஓம் பிரபுபாதா இருந்தது, நான் அவைய விட்டுட்டு வந்துட்டேன், போய் வேண்டி கொண்டு வான்னு சொல்ல உடனே மூடி போய் அமெரிக்காவில உங்களோட இடம் போய் வேண்டி கொண்டு வந்தான். வந்த உன்னம் அந்த சின்ன உருவத்தை காட்டி மற்ற பெரிய அந்த என்ன சீடர்கள்ட்ட சொல்றார், நீ இந்த உருவம் பெருசா செய்யன்னு சொல்லி 3 ஜெகநாத பலராம் உருவம் செய்த பிறகு தேர்வில் அமெரிக்காவில முதல் முதல் பிரபுபாதா தேர் இழுத்தது. அதான் இன்னும் பிரபலமாயினது ஜெகநாதட்ட தேர். இதெல்லாம் ஒரு விளையாட்டான கதையும் அல்ல, கற்பனை கதையும் அல்ல, பகவான் திட்டப்படி பகவான் விருப்பத்துல வந்த உருவம்தான் இது. அவருக்கு பேர்ந்து அந்த மன்னனுக்கு போய் கனவுல காட்டுறார், 57 விதமான சாப்பாடு தனக்கு படைக்க வேணும் என்று கேட்கிறார் ஜெகநாதர். அதான் அன்னப்பிரசாதம் என்று அவருக்கு பேர் இருக்குது ஜெகநாதருக்கு. 57 விதமான சாப்பாடு, அது 7 தரம் பிரிச்சு வைபடும்.
சாப்பாடு ஒரு சின்ன சின்ன ஐயத்துல இல்ல, பானை பானையா போகும் ஜெகநாதருக்கு. அவர் ஏவரை விடுவாராம், அடுத்த சாப்பாடு வந்து அவருக்கு விரும்பா. அவர் சாப்பாடு ஏவரை விட்டு பிறகு அடுத்தடுத்த சாப்பாடு அவருக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு பண்ணுவாங்க. அவருக்கு படைக்கிறது பேருந்து இவாக்கு விமலாக்கு படைச்சிட்டு வெளியில மற்ற கோயில்களும் படைச்சு பிரசாதமா கொடுப்பாரு. அப்ப தேவர்கள் கூட அந்த இடத்துக்கு வருவீங்கன்னா பிரசாதம் சாப்பிட எல்லாருக்குமே பகவான் அந்த பிரசாதம் சாப்பிடுறதுக்கு எல்லாமே அருள் வழங்கி இருக்கிறார். யமனுக்கு கூட அங்க இடம் இல்லை. லட்சுமியை சொல்லிட்டான், அந்த இடத்துக்கு நீ யாரும் வந்து ஒரு தரையும் கொண்டு போக விட மாட்டேன்னு. ஏன் பகவான் வணங்கி பகவான்கிட்டே அவ போடுன்னு அங்க விரையிலாண்டு ஜெமனை கட்டி போட்டிருக்கு ஒரு படியில, சிம்மத்வாரம் ஒரு படியில ஜெமனை கட்டி போட்டிருக்குது. அப்ப சனம் என்ன செய்யும், போய்க்க உலக்க எல்லாம் பயமாக்களுக்கு அப்படி இருந்து உலக்கி கொண்டு போய்க்க இனப்பினியாம அவரை உலக்கி கொண்டு வந்துட்டு பகவான் சொன்னார், பயப்படாது, நீ யமனை உலக்கினாலும் என்னட்டு தான் பாரு, அங்க உள்ளுக்கு தானே போவின, போய்க்க என்னட்ட வாரேன். அதால சனம் என்ன செய்யும், வெளியில போய்க்க ஜெமனை உலக்காதுகள், அவன் தங்கட இணல் கூட அவரில் படக்கூடாண்டு சைட்டால வெளியில போங்கள், போய்க்க அவரை உலகி கொண்டு உள்ளுக்கு போங்க அந்த கோயிலுக்கு. அப்படி நிறைய இருக்குது ஜெகநாத கதை நிறைய இருக்கு. எனக்கு ஒரு கொஞ்சம் சொல்லி இருக்கு. ஹரே கிருஷ்ணா.
ஹரே
நன்றி மாதாஜி.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.
நன்றி மாதாஜி.
என்னம்மா?